ராஜாஜி பூங்காவுக்கு எத்தனை வருஷமா வர்றீங்க நீங்க?
வருஷம்ல இல்லைண்ணே, ஒரு ஒரு ரெண்டு மூணு நாள் எப்பயாச்சும் லீவுல.
ஆ, ரெண்டு ரெண்டு மூணு நாள்னா இப்ப சனி ஞாயிறு வருவீங்களா?
ஆ வருவேன், எப்பயாச்சும் வருவான்.
அப்படியா?
ஆமா.
சரி, இப்ப இப்ப ராஜாஜி பூங்காவுக்கு வரீங்கல்ல, நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மதுரை.
மதுரை தான். எந்த ஊர், எந்த ஏரியா?
கீரைத்துறை.
கீரைத்துறையிலையா? கீரைத்துறையில இருந்து எப்படி அங்க இருந்து இங்க வரைக்கும் எப்படி வர முடியும்? இது கலெக்டர் ஆபீஸ் ஆச்சு இது. ஆ, எப்படி வந்தீங்க?
சைக்கிள் வந்தோம்.
சைக்கிள் வந்தீங்களா? உனக்கு வயசு எத்தனை ஆகுது?
பன்னெண்டு.
பன்னெண்டு வயசு. பெரிய சைக்கிள் ஓட்டுவீங்களா, சின்ன சைக்கிள் ஓட்டுவீங்களா?
எல்லா சைக்கிள் ஓட்டுவேன்.
எல்லா சைக்கிள் ஓட்டுவீங்க. மோட்டர் பைக்கு
ஓட்ட தெரியாது.
சரி சரி. இப்ப இந்த ராஜாஜி பூங்கா இருக்குல்ல, இதுக்குள்ள வர்றதுக்கு எதுவும் காசு கொடுக்கணுமா?
ஆமா.
எவ்வளவு கொடுக்கணும்?
இருபது ரூபா.
இருபது ரூபா. இப்ப சின்ன பசங்களுக்கு எத்தனை? இப்ப சின்ன பசங்களுக்கு எவ்வளவு, பெரிய பசங்களுக்கு எவ்வளவு?
சின்ன பசங்களுக்கு இருபது ரூபா, பெரிய ஆளுக்கு தெரியல.
இல்ல, சின்ன பசங்களுக்கு பத்து ரூபா, பெரிய ஆளுங்களுக்கு இருபது ரூபா. ஆஹ், நீ வந்து பெரிய ஆளா சின்ன பயலா?
சின்ன பையன்.
அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இருபது ரூபா வாங்கினாங்க?
தெரியல, ஏமாத்திட்டாங்க.
ஆ? ஏமாத்திட்டாங்களா? அது அதாவது இங்க வந்து சிறுவர் பூங்காவில் வந்து எட்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு பத்து ரூபாயாம், எட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு பூராமே இருபது ரூபா அப்படின்னு சொல்றாங்க. மதுரை ராஜாஜி பூங்கா. அந்த பூங்கா வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இந்த ராட்னா, ரயிலு, இந்த மாதிரி பொழுதுபோக்கு அம்சங்கள் வந்து நிறையா இருக்குது. அதனால மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா பேருமே இங்கே வருவாங்க. காலையில் வந்து வெள்ளனத்தில் ஓப்பன் பண்ணி ஒரு பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணி எட்டு மணி வரைக்கும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இங்கே என்ன ஒரு பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாத்ரூமு, தண்ணி வசதி எல்லாமே இங்கே இருக்குது. ரெண்டாவது, இங்கே சாப்பாடு ஏதாவது நீங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்தாலும் இங்கே மரங்கள் வந்து நிறையா முக்குக்கு முக்கு மரம் வச்சுருப்பாங்க. அந்த மரத்தில் உட்காந்து சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு நான் பெய்ய ஆறு அமர நம்ம இஷ்டத்துக்கு போகலாம். அதாவது ஒரு மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு போவாங்க. இந்த சின்ன பசங்களை வந்து சனி ஞாயிறு கொண்டு வந்து சனி ஞாயிறு கொண்டு வந்து இங்கே எல்லா பத்தையும் ஒரு டைம் பண்ண டைம் பண்ணி அப்படியே கிளம்பிடுவாங்க. இப்போ தம்பி வந்திருக்காரு, கீரைத்துறையிலேருந்து சைக்கிள்லேயே வந்திருக்காரு. ஆனால் குளிச்சிருக்காரு. அவர் வந்து நீச்சல் குளத்துல போய் குளிச்சுட்டு வந்திருக்காரு நினைக்கிறேன். நீச்சல் குளத்துல குளிச்சியாயா?
ஆமா.
நீச்சல் குளத்துல குளிக்கிறதுக்கு எவ்வளவுயா?
முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு ரூபா. எத்தனை மணி நேரம்?
நாற்பத்தஞ்சு நிமிஷம்.
நாற்பத்தஞ்சு நிமிஷம். ஏன் ஒரு மணி நேரம் போட வந்தானே, எதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம்?
காமனா வந்து
ஆ
வெளியே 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 வர எல்லாரும் குளிச்சுட்டு வெளில அதுக்கு.
ஆ ஆ சரி, இப்போ நீ வந்து வந்திருக்கீங்களே, உங்களை வீட்டில் தேட மாட்டாங்களா? என்னடா அவனை காணமேடா?
வீட்டுல சொல்லிட்டு தான் வரேன்.
வீட்டில் சொல்லிட்டு வந்துக்கிட்டீங்களா? பரவாயில்லையா. இப்போ வந்து உங்க அம்மா கேட்பாங்கல்ல, யாரோட போனேன் அப்படின்னு கேட்பாங்கல்ல, யாரோட போனேன்?
ஏ ஏரியா பசங்களோட பொண்ணு.
ஏரியா பசங்களோட போனியா? சரி, அதாவது ஒரு பேர் சொல்லு.
சுரேந்திரு.
சுரேந்தர் யாரு?
த-
இவனா சுரேந்திரு? டேய் என்னடா மாத்தி மாத்தி சொல்றீங்க? யாரா சுரேந்திரு?
நான் தானே.
என்னடா உனக்கு மட்டும் நிறைய பல்லு இருக்கு? ஏகப்பட்ட பல்லு, முப்பத்தி ஆறு பல்லுக்கு மேல ஏடா இருக்கு. சரி சரி.
உங்களுக்காக முடியும்.
ஏய் வயசாயிடுச்சுலடா, என்னடா நீ? சரிடா சரி, இங்க பாரு தம்பி, நான் ஒரு கேள்வி கேட்கறேன்னு சொல்றியா? எத்தனாவது படிக்கிற?
ஏழாப்பு.
ஏழாவது. சரி, அதாவது இப்ப பிறந்ததுல இருந்து கடைசி வரைக்கும் தூங்காம ஒரு ஜீவன், ஒரு உயிரினம் இருக்கு. அந்த உயிரினம் என்னன்னு தெரியுமா? ஆ, ஏதாவது ஒண்ணு சொல்லு. நீ உனக்கு எல்லாமே தெரியும் போருக்கிறாமே.
டியூட்டியா இருக்கேன் சொல்றா அன்பா. எறும்பு. எறும்பு.
ஆ, என்ன சொன்னா சொல்லு?
எறும்பு.
பிறந்தது முதல் இறப்பது வரை, பிறந்தது முதல் இறப்பது வரை வந்து ஆஹ் ஊறிக்கிட்டே இருக்கேன், அதாவது உழைச்சிக்கிட்டே இருக்கு.
சவுண்டா சொல்றேன்.
அது என்ன அது?
எறும்பு பயலுக.
எறும்பு பயலுகளா?